அடுத்தபடியாக நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு விஜய் அன்பன் கல்லணை அவர்களை தனது கண்டன உரையை பதிவு செய்வார்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்னும் குரலோடு மக்களின் குரலாக, தமிழகத்தின் குரலாக களம் கண்ட களம் காண கழகம் கண்ட தலைவன் வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க நம்மை எல்லாம் நல்வழிப்படுத்தும் பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டியின்படி இங்கே மதுரை மாவட்டத்தில் எஸ் ஐ ஆருக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இங்கே தலைமையேற்க வருகை கழகத்தின் இணை பொதுச் செயலாளர் அண்ணன் சி டி ஆர் அவர்களே மற்றும் மேடையில் வீட்டிருக்கும் மாவட்ட செயலாளர்களே, மகளிர் அணி அமைப்பாளர்களே மற்றும் சார்பணி நிர்வாகிகளே மற்றும் தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் தளபதியாரின் அன்பு தம்பிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்ப எஸ் ஐ ஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்றது என்னன்னா ஒண்ணுமே கிடையாது. நம்ம இதை எதிர்த்து போராடி செயல்பட்டு அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம், இந்த ஜனநாயக நாட்டுல எளிய மனிதனும் தன்னோட அதிகாரத்தை காமிக்க முடியும்னா அவனுக்கு இருக்கிற ஒரே உரிமை இந்த ஓட்டுரிமை மட்டும்தான். ஆனா அந்த ஓட்டுரிமையை இல்லாம செய்து விடுமோன்ற பயத்துலதான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே இங்க கூடி நிக்கிறோம். நேற்று தலைவர் தளபதியோட காணொலி கேட்டிருப்பீங்க. அவரு இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு எதுக்கானா இன்னைக்கு நிறைய மக்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏன்னா நம்மள அந்த அரசாங்கம் அப்படிதான் நம்மளை வச்சிருக்கு. நம்மளோட அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுறதே ஒரு கஷ்டமா இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வர்ற எலெக்ஷனை நம்பி ஓட்டு போறதை நம்பி நம்ம என்ன பண்றதுன்ற நிலைமையில தான் நம்மள இந்த மக்கள் வச்சிருக்கு. ஆனாலும் ஒன்னே ஒண்ணு மட்டும் நிச்சயம், இந்த வாக்குன்றது எவ்வளவு முக்கியன்றத இன்றைய தலைமுறை உணர வைச்ச ஒரு பெருமை நமது தலைவர் தளபதிக்கு தான் தெரியும். இதை என்னதுக்காக நான் சொல்றேன்னா, இன்னைக்கு ஓட்டு போறதுக்காக ஒவ்வொரு அரசாங்கமும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி பார்த்திருக்கோம். போஸ்டர் ஒட்டி முகாம் போட்டு புதிய வாக்காளர்களை வாங்க, வாக்களிப்பது நமது கடமை, ஜனநாயகத்தின் உரிமைன்னு சொன்ன காலம் மாறி இன்னைக்கு தலைவர் தலைவர் தளபதி விஜயன் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரும் என்ற அந்த ஓட்டர் ஐடி சொல்ற நிலைமை உருவாயிருச்சு. அந்த ஓட்டை பறிக்கிற ஒரு நோக்கமா தான் இது இருக்கு. நாங்க பொத்தாம் பொதுவா குறை சொல்லல. எப்பவுமே தலைவர் சொல்றது சட்டத்தின்படி நியாயத்தின்படி நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஏத்துக்கிறோம்னு சொல்லிதான். அதே போலதான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஆணையம் இருக்கு, அமைப்பு இருக்கு. அதே மாதிரிதான் நம்மளோட தேர்தல் ஆணையம். நம்மளோட வாக்கை நீங்க சரி பார்க்கறதுக்கோ, இறந்தவர்களை நீக்கிறதுக்கோ, இல்ல கள்ள ஓட்டு போடுறதுக்கு வகுக்கிற ரெண்டு இடத்துல ஓட்டு போறவங்களே தாராளமா நீக்குங்க. இந்த இந்த திட்டம் வந்து இப்ப செயல்படல, பல மாதங்கள் பல வருடங்களா செயல்படுத்திக்கிட்டு இருக்கு, எல்லாமே உண்மைதான். ஆனாலும் இப்ப இதை நாங்க எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இன்னைக்கு ஆறரை கோடி வாக்காளர் இருக்கிற இந்த இடத்துல வெறும் அறுபத்தெட்டாயிரத்து பணியாளர்கள் மட்டுமே நியமிச்சிருக்கு. இந்த அறுபத்தெட்டாயிரம் வந்து zero point zero one percentage. இவங்களால எப்படி ஆறரை கோடி வாக்காளர்களை போய் சந்திக்க முடியும்? அதற்கு இவங்க கொடுத்திருக்கிற டைம் என்ன தெரியுமா? ஒரே மாசம். இந்த ஒரு மாசத்துல நீங்க எப்படி போய் உண்மையான வாக்காளர் யாருன்னு கண்டுபிடிப்பீங்க? இது எப்படி தெரியுமா இருக்கு? நம்ம தமிழ்நாட்டுல தகுதியுள்ள மகளிருக்கு உரிமை தொகை கொடுப்பேன்னு சொன்னாங்க பாத்தீங்களா திமுக அரசு, அந்த மாதிரி இருக்கு. இதுல யாரு தகுதி உள்ளவங்க யாரு தகுதி இல்லாதவங்கன்னு ஒன்றிய அரசு எப்படி கண்டுபிடிக்குன்னு தெரியல. சரி, ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கு, நம்ம எல்லாருமே எதிர்க்கிறோம். எதிர்கட்சிகள் அப்படின்ற முறையில, நம்ம மக்களோட கட்சின்ற முறையில எதிர்க்கிறோம், ஆளுங்கட்சி எதிர்க்குது. ஆனா ஒன்றிய அரசு கொண்டு வந்ததை நம்ம தளபதி சொன்ன மாதிரி நம்மளோட அரசு என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கு? இந்த பக்கம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துது, அந்த பக்கம் பிஎல்ஓ எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே. ஏற்கனவே நலத்திட்டங்கள் அது இதுன்னு பண்றப்போ அங்கன்வாடி தொழிலாளர்கள், இந்த இவங்க அந்த கவர்மெண்ட் ஆபீஷியல் இருப்பாங்களா, ஆரம்ப சுகாதாரம் அந்த மாதிரி எல்லாம் அவங்க எல்லாத்தையும் தொடர்பு இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா மொத்த ஃபார்மையும் அவங்களே வாங்கிக்கிறாங்க. அவங்களே அவங்க தெரிஞ்சவங்க வீட்டுக்கு மட்டும் போய் கொடுக்குறாங்க. தெரியலன்னா சரி பாத்துக்கலாம்னு சொல்லிடுறாங்க. இப்படி பண்ண அது போக முக்கியமா இளம் வாக்காளர்கள் வாக்கு தளபதிக்கு தான் போகுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இளம் வாக்காளர்களை முற்றிலும் புறக்கணிக்கிறாங்க. அது எந்த வகையில நியாயம்னு தெரியல. இன்னைக்கு ஒரு உரிமையை எடுத்து போராடினா அனைவரும் குலரும் ஒட்டும ஒட்டுமொத்த குரலா இருந்தா மட்டும்தான் நம்ம வெல்ல முடியும். இன்னைக்கு ஒரு பெரிய அரசாங்கத்தை ஜனநாயகத்துக்காக போராடுறோம். ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அதிபராட்சின்ற முறையில அவங்க நம்ம எதிர்த்து குரல் கொடுத்துட்டே இருக்கோம், ஆனா அவங்க செயல்படுத்திட்டே இருக்காங்க. இருந்தாலும் நம்மளது கண்டனத்தையும் நம்மளோட எதிர்ப்பையும் தெரிவிக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதே நேரத்துல ஜனநாயகத்தோட உரிமை காக்கப்படணும்னா எளிய மனுக்கு எளிய மனிதனுக்கும் இருக்கும் ஒரே அதிகாரம் இந்த ஓட்டுரிமை மட்டும்தான். அந்த ஓட்டுரிமையை எக்காரணத்தை கொண்டு விட்டுறக்கூடாது. இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், நம்ம இதை எதிர்த்து கட்சிகள் போராட்டம் பண்ணுது. நம்ம தலைவர் அறிக்கை விட்டுருக்காரு, ஆரம்பத்துல இருந்தே இந்த விஷயத்தை நாங்க எதிர்க்கிறோம் நம்ம சொல்லியிருக்கோம். இதை எதிர்த்து நம்ம கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். இதுக்கு காவல்துறையில அனுமதி வாங்கி எல்லாமே எல்லாரும் பண்றதா நம்மளும் பண்றோம். எதுக்காக பண்றோம், நீங்க என்ன நோக்கத்துக்காக பண்றீங்கன்றது எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களோட ஒரே நோக்கம், தளபதி எப்பயுமே சொல்றதுதான், ஜனநாயகத்தின் வழியில மக்கள் சக்தி துணையோடு தமிழகத்தில் மக்களாட்சி மலருன்னு சொல்லி அந்த நோக்கத்துக்கான முக்கிய நோக்கம். ஏன்னா எல்லாருக்கும் ஓட்டு போடுன்ற எண்ணம் இருக்கும், ஆனா தளபதிக்கு ஓட்டு போடணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனா அவங்களோட ஓட்டு இருக்கான்னு பார்க்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட வேலை. அந்த வேலையும் நம்ம செய்யணும்னு தளபதி நேற்று சொல்லியிருக்காங்க. இதற்கு இப்போ கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். ஒரு போஸ்டர் ஓட்டுனா காவல்துறை கேட்கிறாங்க, இந்த வீட்டுல நீங்க அனுமதி வாங்கலீங்கன்னு. இது என்ன சார் நியாயம்? நிஜமா நீங்க நீங்களே சொல்லுங்க, எதற்காக நாங்க போராடுறோம்? மக்களுக்காக போராடுறோம்.
மக்களுக்காக அந்த இந்த கவனத்தை ஈர்க்கிறதுக்காக சொல்றோம், மக்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்றோம். தலைவர் தளபதி சொன்னதுக்காக நாங்க களத்துக்கு வந்து நிக்கிறோம். இன்னைக்கு வந்த எல்லாருமே அவங்கவுங்க ஃபேமிலியை விட்டுட்டு வேலையை விட்டுட்டு தானே வந்து நிக்கிறோம். எல்லாரும் சொந்த பணத்துல போஸ்ட் அடிக்கிற சார், ஊழல் செஞ்சு போஸ்ட் அடிக்கல, எங்களோட சொந்த காசுல அடிக்கிறோம். ஆனா இந்த மதுரையில போஸ்டர் ஒட்டுனதே கிடையாதா? நீங்களே சொல்லுங்க. காவல்துறை வந்துட்டு எல்லா இடத்துலயும் நேற்று நைட்டு ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு லேட்டா வந்ததுக்கான காரணம் தெரியுமா? காலையில அஞ்சு மணி வரைக்கும் போராடுறோம். எதுக்காக போராடுறோம்? நாங்க ஒரு சொந்தமா பணத்தை செலவு பண்ணி மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்க தான் சார் போராடுறோம். நாளைக்கு நமது தமிழக வெற்றி கழகம் அரசு அமையணும்னா இந்த பணி முக்கியம்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். உங்களோட நோக்கம் தவெகவை அழிக்கிறதா, தளபதியை வந்து ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறதா, இல்ல உண்மையான மக்கள் பணியா? நீங்க உண்மையான மக்கள் பணி செய்யறவங்களா இருந்தா நிச்சயமா எங்களோட இந்த பணியை நீங்க தடுத்திருக்க மாட்டீங்க. ஜனநாயகத்தின்படி தானே வெல்லணும்னு நினைக்கிறோம். வேற எந்த வன்முறையோ வேற எந்த இதுவும் இருக்கக்கூடாது. தளபதி எப்பயுமே என்ன சொல்லியிருக்காரு? ஜனநாயக முறையில எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அந்த ஜனநாயகப்படி எங்களை ஏன் செயல்பட விட மாட்டீங்க? இன்னைக்கு பொதுமக்களுக்காக போராட வேண்டியது, குரல் கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை. ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட வேலைக்கு போற எவ்வளவோ மக்கள் இருக்காங்க. தான் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத எத்தனையோ மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சேர்த்து குரல் கொடுக்க தான் வந்திருக்கு இந்த தமிழக வெற்றி கழகம். அதோட தம்பிகளா ஒவ்வொரு வார்டுலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் போஸ்டர் ஒட்டினா நாங்க என்னன்னு சொல்லி போஸ்ட் அடிச்சோம்? சேகுவாராவே வாழ்கன்னா போஸ்ட் அடிச்சோம். எங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான உரிமை மறுக்கப்படுது. எதுக்குன்னா இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நீங்க வீட்டுல இல்லைன்னு போயிடுறீங்க. எங்க வீட்லயே ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, கொடுத்து பத்து நாள் ஆச்சு. அந்த பிஎல் இன்ன வரைக்கும் என்னன்னு கேட்கல. கேட்டா ஃபில் பண்ணி எங்களுக்கு தெரிஞ்சதா ஃபில் பண்ணிட்டோம். நம்ம படிச்சவங்க ஓரளவுக்கு முக்கியமா தெரிஞ்சவங்க ஃபில் பண்ணிடுவாங்க. படிக்காத பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு ஃபில் பண்ணி தரக்கு நீங்க யாரை வச்சிருக்கீங்க? உண்மையை சொன்னா அந்த பிஎல்ஓக்கே தெரியல. தளபதியோட அறிக்கையில எல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, இன்னைக்கு பயன்படுத்துற எல்லாமே அங்கன்வாடி பணியாளர்கள். அவங்களுக்கு ஏற்கனவே பணிச்சுமை அதிகம். அவங்க எப்படி இந்த வேலையை பார்ப்பாங்க? கடமைக்காக பண்ணுவாங்க. கடமைக்காக இதோட இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா இந்த ஒவ்வொரு ஓட்டும் தான் நாளைய சமுதாயத்தை மாட்ட போகுது, நாளைய தலைமுறையோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது. அதனாலதான் இந்த வாக்குரிமைக்கு நாங்க இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கிறோம். இன்னைக்கு ஃபார்ம் ஃபில் பண்ண எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்றது பிஎல்ஓ ஆபீசருக்கே தெரியல. ஏதோ கடமைக்கு அவங்களே கொடுத்துட்டு ஃபில் பண்ணி கொடுங்கன்றாங்க. தேர்தல் ஆணையப்படி என்ன சொல்றாங்கன்னா பன்னெண்டு ஆவணங்களை ஏதாவது ஒரு ஆவணத்தை சேர்க்கணும்ன்றாங்க. ஆனா பிஎல்ஓ ஆபீசர் என்ன சொல்றாங்க, நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தா போதுன்றாங்க. கீழே ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, இதை ஃபில் பண்ணணுமா வேணாமா, நம்ம அட்டாச் பண்ணி கொடுக்கணுமா வேணாமா, எதுவுமே நம்மளுக்கு தெரியல. இதுல வித்தியாசமா ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு எந்த விதமான ஆவணங்களும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பிறந்தவங்களுக்கு பெற்றோரோட ஒரு ஆவணம் கொடுக்கணும்ன்றாங்க. ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்தவங்க ரெண்டு பேரோட ஆவணம் கொடுக்கணும்ன்றாங்க. இதுல ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. எத்தனையோ இளைஞர்கள் வேலை தேடி வெளியூர் போயிட்டாங்க, எத்தனையோ இளைஞர்களுக்கு பெற்றோர் இல்ல. இருந்தாலும் இந்த மணி இந்த ஜனநாயக நாட்டில நானும் ஒரு குடிமகன் அவன் சொல்லிக்கிறதுக்கு இருக்கிற ஒரே அடையாளம் இந்த ஓட்டு மட்டும்தான். அந்த ஓட்டை பறிச்சு நீங்க என்ன சார் பண்ண போறீங்க?
நீங்க ஏன்னா உங்களோட ஆட்சி வந்துருச்சு, இப்ப மத்திய ஆட்சி இருக்கின்ற தைரியத்துல அவங்க பண்றாங்க. ஆனாலும் மாநில மக்களோட நலன் காக்கப்படணும்னா, தமிழக மக்களோட நலன் காக்கப்படணும்னா, தமிழகத்தோட உரிமை நிலைநாட்டப்படணும்னா, தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வரணும்னா இங்க நம்மளோட ஒவ்வொருத்தரோட ஓட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எதிர்ப்பை பதிவு செய்வது, ஆர்ப்பாட்டம் செய்வது ஒரு புறம் இருந்தால் கூட உங்க எல்லாருக்கும் இதன் மூலியமா நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன். பெரியவங்க அதுக்கப்புறம் டீட்டெயிலா சொல்லுவாங்க. உங்ககிட்ட இருக்கிற ஒரே ரெக்வெஸ்ட் ஒண்ணுதான், உங்களை முதல்ல நம்மளோட ஓட்டு அங்க இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணுங்க. நம்மளோட ஓட்டு எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணி அந்த ரிசிப்டை பத்திரமா நீங்க வச்சுக்கோங்க. அது போக தன்னோட குடும்பத்தை சார்ந்தவர்கள், நண்பர்கள் நமக்கு வாக்களிப்பாங்கன்னு ஒரு தெருவுல நூறு வீடு இருக்குன்னா எண்பது வீடுல தாவேக்காவுக்கு தான் வாக்களிப்பேன், தளபதிக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்ற மக்கள் இருக்காங்க. அந்த மக்களை போய் நம்ம சந்திங்க. எதிர்ப்பு ஒரு புறம் இருக்கட்டும், இருந்தாலும் களத்துல கண்டிப்பா தளபதியோட தம்பிகளும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் வீடு வீடா வீதி வீதியா போய் பார்ப்போம். அந்த மக்களுக்குரிய உரிமைகள் கிடைக்க பாடுபடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அண்ணன் விஜய தமிழக மக்களோட மாபெரும் சக்தியோட தமிழக முதல்வராக அமர வைக்க உறுதி ஏற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.